தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் அருகே நாட்டு வெடி வெடித்து 6 வயது சிறுமி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் ஆனந்த். ஆனந்த், வணக்கம். இந்த உயிரிழப்பு தொடர்பான விரிவான தகவல்கள் என்ன?
கண்டிப்பாக, அதாவது தருமபுரி மாவட்டம் ஆட்டுக்காரம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் இந்த அபி. இவர் பெங்களூரில் கூலி வேலை பாத்தீங்கன்னா செய்து வருகிறாரு. இவரோட மனைவி நாகவேணி. இவர்களுக்கு திருமணமாகி கவிநிலா என்ற 6 வயது சிறுமி பாத்தீங்கன்னா பெங்களூரில் இருந்து வருகிறார். தற்போது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கவி காரிமங்கலம் அருகே உள்ள தனது பாட்டி வீடான போமாநல்லி கிராமத்திற்கு வந்துள்ளார் விடுமுறையை கழிக்க. அங்கே பொங்கல் பண்டிகை முடிந்து தனது பாட்டி வீட்டுக்கு அருகில் உள்ள வீட்டின் மேல் மாடியில் விளையாடி கொண்டு இருந்துள்ளார். அப்போது தீபாவளிக்கு வாங்கி வைத்த மீதியான நாட்டு வெடி பட்டாசுக்கள் வீட்டின் மேல் மாடியில் அடுக்கி வைத்துள்ளனர். அங்கே எதிர்பாராத விதமாக சிறுமி பட்டாசு அருகே சென்று அதன் மீது விளையாடி உள்ளார். அப்போது நாட்டு வெடி எதிர்பாராத விதமாக வெடித்து வீட்டின் ஒரு பக்க சுவர் பாத்தீங்கன்னா கீழே விழுந்துள்ளது. இதில் அக்கம் பக்கத்தினர் சத்தம் கேட்டு ஓடி சிறுமியை பார்த்தபோது பயங்கர சத்தத்துடன் பட்டாசுகள் வெடித்ததில் சிறுமியின் உடல்கள் பாத்தீங்கன்னா சுவரோட தூக்கி வீசப்பட்டுள்ளது. இதில் சிறுமிக்கு கையிலும் மற்றும் மார்பு பகுதியிலும் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. வலி தாங்க முடியாமல் படுகாயம் அடைந்த சிறுமி கவிநிலா பாத்தீங்கன்னா அலறி துடித்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இது குறித்து தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காரிமங்கலம் காவல்துறையினர் சிறுமியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக 108 ஆம்புலன்ஸ் மூலம் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து காரிமங்கலம் காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். சிறுமி உயிரிழந்த செய்தி பெங்களூரில் வசித்து வரும் பெற்றோர்களுக்கு தற்போது தகவல் தெரிந்து அவர்கள் பாத்தீங்கன்னா பெரும் சோகத்தை ஏற்படுத்தி தற்போது வந்து கொண்டிருப்பதாக தகவல். சிறுமி நாட்டு வெடி வெடித்து சம்பவ இடத்திலே உயிரிழந்த சம்பவம் இப்பகுதியில் பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி ஆனந்த், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.